பொங்கலோ பொங்கல்.
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடி குருஸ் பெர்னாண்டோ சிலை அருகில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தூத்துக்குடியின் சிங்கப்பெண் அழைக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பி. கீதா ஜீவன் அவர்கள் தலைமையில் ஏராளமான பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் உதவிகள் வாரி வாரி வழங்கப்பட்டது. இன்றைய சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.
2026 பொங்கல் விழா இது சமுதாய சமய நல்லிணக்க விழாவாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள நம்முடைய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய மாவட்ட தலைவர் திரு மீராஸ் அண்ணன் அவர்களே மற்றும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்துள்ள நம்முடைய ரிப்போர்ட்டர் பிரான்சிஸ், நம்முடைய அருள் சகோதரர் அவர்களே மற்றும் நம்முடைய சிவன் கோயில் பட்டர் அவர்களே மற்றும் நம்முடைய உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்துள்ள அத்துணை சகோதர சகோதரிகளை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு செழிப்பையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் தர வேண்டும் என்று அத்துணை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்காக கூறி இந்த உதவியை வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
பொங்கலோ பொங்கல்.
பண்டிகை அல்ல பொங்கல். பொங்கல் உழைப்பு சார்ந்தது, இயற்கை சார்ந்தது. சூரியனையும் மண்ணையும் மாட்டையும் உழைப்பையும் மையப்படுத்துகிற திருநாள் பொங்கல் திருநாள்.
பொங்கல் போல் நம் வாழ்வும் பொங்கட்டும், பொங்கல் போல் நம் வாழ்வும் பொங்கட்டும், இனியாவது எங்க குல உழவன் கை ஓங்கட்டும், தானே புயல் தாண்டவங்கள் குறையட்டும், நாங்கள் தலைநிமிர தானியங்கள் குனியட்டும். எறும்புக்கும் கோலம் போட்டு உணவு தந்தோ, பலர் இளைப்பாற நீர் கேட்டால் மோறு தந்தோ, வந்தோரை வாழ வைக்கும் எங்கள் பூமி குடி தண்ணீருக்கு கையேந்தது பாரு சாமி, இந்த நிலம் மாறிவிட உதவு சாமி, இதுவே இவ்வாண்டு வேண்டுதலு கேளு சாமி. அனைவருக்கும் என் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.